வணக்கம். பழனி விநாயகா ஜோதிடம் எம்பி அரங்கநாதன் KAJAMUGAN ASTRO TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று போன பதிவில் என்ன போட்டோம்னா, நம்ம வந்து குரு பெயர்ச்சி நட்சத்திரங்கள் அடிப்படையில் எப்படி வேலை செய்யும் என்பதை வந்து நம்ம போட்டிருந்தோம். இந்த பதிவில் உங்களுக்கு வந்து ராசி அடிப்படையில் எப்படி குரு பகவான் வேலை செய்கிறார் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். எப்படின்னா, போன தடவை கிருத்திகை, ரோகிணி, மிருகசீலம், சூரிய நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் குரு பகவான் நன்மை செய்வார் என்று சொல்லியிருந்தோம். இந்த பதிவில் என்னென்னா, குரு மேசம் ராசியிலிருந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு இருபத்தஞ்சு மணி அஞ்சு இருபத்தொரு மணிக்கு வாக்கிய பஞ்சாங்க ரீதியில் நம்ம வாக்கிய பஞ்சாங்கிறது இதுதான், ஆற்காடு சீதாராமையர் வாக்கிய பஞ்சாங்க ரீதியில் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப குரு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு இருபத்தொரு மணிக்கு வாக்கிய பஞ்சாங்க ரீதி மாறியிருக்காரு. குரு இப்போ ரிஷபராசியில் இருக்கிறார். ரிஷபராசியில் ஒரு வருடம் இருப்பார். முந்நூற்றி அறுபது நாட்கள் குரு ஒரு வருடம் இருப்பார். சனி இரண்டரை வருடங்கள் இருப்பார். ராகு கேது ஒன்றரை வருடங்கள் இருக்கும். இதுதான் கோச்சார பலன்கள் படி வர்றது. அப்போ ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு குரு குரு வளையத்துக்குள் குரு வந்திருக்கிறார். அப்போ இந்த குரு ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்மையை செய்யும் என்பதை நம்புங்கள். அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏறத்தாழ சுமார் ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மை உண்டு. ரிஷபத்திற்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நன்மை உண்டு. அடுத்து மிதுன ராசிக்கு வருவோம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து குரு பன்னெண்டுக்கு இல்லை பன்னெண்டு இருக்கார். அப்போ மிதுனம் பன்னெண்டு குரு இருக்கார். வெளிநாட்டு பயணங்கள் சிறக்கும், வியாபாரங்கள் கொஞ்சம் குளறுபடிகள் வரும், குறிப்பாக இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அடுத்து கடகத்துக்கு வருவோம். கடகத்துக்கு குரு பதினொன்றில் இருக்கார். அப்போ குரு வந்து பதினொன்றில் இருக்கலாம், லாபத்தில் இருக்கார், நன்மை உண்டு. கடகராசிக்காரங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ குரு ரிஷபத்தில் அப்படிங்கிறப்ப ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட், மிதுனத்திற்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் கிடைக்கும். அடுத்து கடகத்திற்கு ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசிக்கு குரு பத்தில் இருக்கார். பதவியில் மாற்றம் வரும், தொழிலில் மாற்றம் வரும், தொழிலில் பிரச்சனைகள் வரும், தொழிலில் கவனம் தேவை. அப்போ இந்த சிம்ம ராசிக்கு குரு ஒரு நாற்பத்தெட்டு பர்சன்ட் நன்மையை செய்வார். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு குரு ஒன்பதில் இருக்கிறார். அஞ்சும் ஒன்பதும் மிஞ்சும் பலனை கொடுக்கும் என்போம். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு குரு நன்மையை அதிகம் செய்வார். ஏறத்தாழ ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நன்மை உண்டு. அடுத்து துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு குரு எட்டில் இருக்கிறார். அப்போ ஏமாற்றம், இழப்பு, அவமானங்களை துலாம் ராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டும். துலாம் ராசிக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் குரு நன்மையை செய்வார். அறுபது பர்சன்ட் கண்டிப்பாக தீமை தான் இருக்கும். அடுத்து விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்கு குரு ஏழில் இருக்கிறார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் இந்த தடவை நடந்தே தீரும். கணவன் மனைவிக்குள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்கும். நண்பர்கள் தொழில் முனைவர்களுக்கு ஒரு நன்மையை செய்யும். இது விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏறத்தாழ ஒரு எழுபது பர்சன்ட் நன்மை இருக்கும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ குரு எட்டாம் இடத்துக்கு வந்து ஏமாற்றம், இழப்பு, அவமானங்களை கொடுக்கும், நிம்மதியை கெடுக்கும், விபத்தை கொடுக்கும், விபரீத பிரச்சனை கொடுக்கும். கவனம் தேவை. இது வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் தான் நன்மையை செய்யும். அடுத்து மகரம் ஒன்பது, குருக்கு ஒன்பது இருக்காரு. ஆனால் மகரத்துக்கு குரு ஐந்தில் இருக்கிறார். ஐந்தும் ஒன்பது மிஞ்சுமண்ணை கொடுக்கும். சனி மகர ராசிக்கு இரண்டில் இருக்கிறார். குறிப்பாக பொங்கு சனி நடப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தொழில் விருத்தியை கொடுக்கும், பொருளாதார விருத்தியை கொடுக்கும், மண்மனையில் மாற்றத்தை கொடுக்கும். ஏறத்தாழ இது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் மகர ராசிக்காரங்களுக்கு குரு நன்மையை செய்வார் என்று நம்பலாம். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு நாலில் இருக்கார். நாலில் குரு இருந்தால் நாய்படாத பாடு பண்ணணுமா? அப்போ கும்பராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நாய்படாத பாடு பட வேண்டியது இருக்கும். எந்த ஒரு தொட்டதும் துலங்காது. இடமாற்றம் வர வாய்ப்பு அதிகம், தொழில் மாற்றம் வர வாய்ப்பு அதிகம், பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். தாய்க்கு உடல்நலம் கெடும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளில் வந்து பிரச்சனைகள் காட்டும். குரு மகர ராசிக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கொடுத்தா கும்பராசிக்கு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நன்மை இருக்கும். அவ்வளோதான். ஐம்பது பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தீமை தான் இருக்கும். அடுத்து மிதுனம் ராசி. குரு ரிஷப ராசியில் குரு இருக்கார். மிதுன ராசிக்கு குரு மூணில் இருக்கார். அப்போ மிதுன ராசி, இது மீன ராசி, சாரி மீன ராசியில் குரு இருக்கார். மீன ராசிக்கு குரு மூணில் இருக்கார். அப்போ மீனத்துக்கு குரு மூணில் இருக்கார். மூணாம் இடம் முன்னேற்ற தடைகள் வரும், உறவுக்குள்ள பிரச்சனை வரும், இளைய சகோதரராக பிரச்சனைகள் காட்டும். இருந்தாலும் இந்த மீன ராசிக்கு குரு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் நன்மை செய்வார். அடுத்து மேசம் ராசி. மேசம் ராசிக்கு ரெண்டில் குரு இருக்கார். மேசம் ராசிக்கு ரெண்டில் குரு தனஸ்தானத்தில் இருக்கார். பொருளாதார ரீதியில் உயர்வு கிடைக்கும், மனம் மாற்றம் வரும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். இந்த மேசத்துக்கு குரு குறைந்தபட்சம் ஒரு எழுபது பர்சன்ட் நன்மையை செய்வார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதானுங்க குரு பெயர்ச்சி பலன். நாம் போன ஒரு பதிவு போட்டோம் நட்சத்திர பலன், இது வந்து ராசி பலன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக.